இனிய வணக்கம். நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய நண்பர்கள் இருக்காங்க. உண்மை எது பொய்ன்னு தெரியாமையே வந்து பேசக்கூடிய நண்பர்கள், பழகக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையை வந்து உணர்றதுக்கு ஆள் இல்லை. உண்மையை உணர்ந்து பேசுறவங்க குறைஞ்சிட்டாங்க. இல்லைன்னா உண்மையை தெரிஞ்சிருந்தும் அதை ஏதோ ஒரு சுய லாபத்துக்காக அந்த உண்மையை வந்து மறைக்கிறாங்க, உண்மையை வந்து பேசுறாங்க, ம- மறைக்கிறாங்க. சுயநலத்துக்காக உண்மையை மறைச்சு பொய்யா பேசுறாங்க. அப்படிதான் எடுத்துக்கணும். இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நடுநிலையா வந்து சொல்ல வந்து விரும்புறேன். இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்து மக்கள் எவ்வளவு வந்து ஒரு காலத்துல கஷ்டப்பட்டாங்க தெரியுங்களா? எங்க தாத்தாவுக்கு வந்து கைரேகை தான் வைக்க தெரியும். நான் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன். என் தாத்தாவுக்கு கைரேகை தான் வைக்க தெரியும். எங்க அப்பா க பள்ளிக்கூடத்துக்கு போனாரு, நான் கல்லூரிக்கு போனேன். என் பையனை வந்து உயர்கல்வி படிக்க வச்சிருக்கேன். இதை தற்பெருமைக்காக சொல்லிடலாம். எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணையும் வந்து உயர்கல்வி படிக்க வச்சிருக்கேன். என் குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க, என் பிள்ளைங்க மூணு பிள்ளைங்களும் வந்து உயர்கல்வி படிக்க வச்சிருக்கேன். அதுக்கு என்னன்னா விழிப்புணர்வு தான் காரணம். கலைஞர் அந்த அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்கள் தான் காரணம். அதுக்கு முன்னெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் வந்து எப்படி இருந்துச்சு, அப்புறம் வந்து ஒரு ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு பிற்பா ஐம்பது வருஷத்துக்கு பிற்பாடு பள்ளிக்கூடம்லாம் எப்படி மாறி இருக்கு, இப்போ எப்படி இருக்கு, அதெல்லாம் உணராம வந்து நான் அனுபவிச்சதை வேற யாரும் அனுபவிச்சிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துல எதை சொன்னாலும் வந்து குற்றம் கண்டுபிடிச்சி குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்கவங்கள்ட்ட வந்து என்னத்தை வந்து சொல்ல முடியும், என்னத்தை பேச முடியும்? கலைஞர் வந்து ஆட்சி வந்து சிறப்பான திட்டம் செயல்படுத்தினாரு. இப்ப நடக்கிற வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து நான் வந்து விமர்சனம் பார்க்க, நான் ஒன்றும் ஒரு பெரிய விமர்சனம் பார்க்கறதா கிடையாது. நான் அந்த அளவுக்கு நான் சொல்றது வந்து ஒரு ஒரு லட்சம் பேர்ட்டு போய் சேர போறது கிடையாது, ரெண்டு லட்சம் பேர் பார்க்க போறது கிடையாது. குறைந்த நபர்கள் பேட்டு பேச கேட்டாலும் இவர் சொல்றது சரிதான் அப்படின்னு மனசுல ஏத்துக்கிற மாதிரி நபர்கள் தான் என் பேச்சை கேட்பாங்க. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். திட்டங்கள்ல இந்த அரசாங்கம் வந்து மூன்று வருஷம் ஆயிடுச்சு, நிறைய திட்டங்களை நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் என்னை கவர்ந்த திட்டங்கள் அப்படின்னா இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டம். எவ்வளவு குடும்ப பெண்கள், நடுத்தர வர்க்க வர்க்கத்தை உள்ளவங்க, ஏழ்மை நிலையில உள்ளவங்க, சாப்பாடு இருந்து சமைச்சு கொடுக்க முடியாம வேலைக்கு ஓடக்கூடிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறவங்க, அவங்க குழந்தைகள்லாம் எவ்வளவு பேர் பசிப்பிணி தீ தீங்கி இருக்காங்க சரிங்களா? அது மாதிரி வந்து காலை உணவு திட்டம், இந்த திட்டத்தை வந்து அவ்வளவு சிறப்பாக வந்து சொல்லலாம். வயிற்றுல பசி பசி இல்லைன்னா தான் எதையும் கவனிக்க தோணுது. ஒரு பசி வந்தா பத்தும் பறந்துக்கும் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு பசி வந்துட்டுனா நல்ல குணங்கள் பத்து குணங்கள், அந்த நல்ல பத்து நல்ல குணம் பத்து குணமும் போயிடும். அப்புறம் எங்க படிப்பை கவனிக்கிறது? படிப்பை கவனிக்கிறதுக்கு என்னமே போகாது. அதனால வயிறு நிறைஞ்சிருந்தா தான் மனசு நிறைஞ்சிருக்கும், மனசு நிறைஞ்சிருந்தா தான் முகத்துல மகிழ்ச்சி இருக்கும், முகத்துல மகிழ்ச்சி இருந்தா அடுத்தவங்க சொல்றதை கேட்கறது கேட்க முடியும் நம்மளால. அதனால அந்த காலை உணவு திட்டம் சிறப்பான திட்டம். அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினார் முதல்வர் அவர்கள். அவருக்கு முன்னாடி முன்னாடியே நான் ஒரு காணொலி போட்டு நன்றி சொல்லியிருக்கேன். எப்பயும் வந்து அந்த பயனாளிகள் சார்பாக மீண்டும் நன்றி சொல்கிறேன். அடுத்தது வந்து இன்னொரு திட்டம் கேட்டிங்கன்னா, நான் நான் முதல்வன் திட்டம். இது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமான திட்டம். அல்ல அதாவதுங்க என் சொந்த அனுபவத்திலே சொல்கிறேன். அதாவது படிக்கும் போது என்ன ரொம்ப பெற்றோருக்கு வந்து மேற்கொண்டு பிள்ளைகளை படிக்க வைக்க ஆசையாக இருக்கும், பையனுக்கும் படிக்க ஆசையாக இருக்கும். மேற்கொண்டு என்ன படிக்க வைக்கிறதுன்னு தெரியாது. எந்த படிப்பு படிக்க வைக்கலாம், எந்த படிப்பு அவன்கிட்ட என்ன திறமை இருக்கு, அந்த திறமைக்கு ஏற்ற மாதிரி எந்த படிப்பை படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற பெரிய குழப்பம் வந்துடும். அதுக்கு யாரும் வந்து சரியான முதல்ல வந்து பதில் சொல்றதுக்குள்ள ஆட்கள் நிபுணர்கள் வந்து நகர்ப்புறத்துல இருக்கலாம், கிராமப்புறத்துல கிடையாது. சிறுநகரத்துல கூட கிடையாது. கிராமப்புறம் மட்டும் இல்லை, சிறுநகரத்துல கூட கிடையாது. பெருநகரங்கள்ல, மாநகராட்சியில, பெரிய அந்த சென்னை மாதிரி இடத்துல, மதுரை மாதிரி இடத்துல, அது மாதிரி இடத்துல, திருச்சி மாதிரி இடத்துல வேணா இருக்கலாம். பாக்கி இடத்துல எல்லாம் அது இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அப்படியாப்பட்ட நிலையை வந்து போக்கி, நீ உன்கிட்ட என்ன தனி திறமை இருக்கு, உன்கிட்ட என்ன சிறப்பு இருக்கு, அந்த சிறப்புக்கு தகுந்த மாதிரி இந்த படிப்பை தான் நீ படிக்கணும், இந்த படிப்பை படிச்சா நீ முன்னுக்கு வந்துருவ அப்படின்னு அவனோட திறனை மேம்படு மேம்படுத்துறதுக்காக பல ஒரு பல இது கருத்து ஊட்டங்கள் அடங்கிய ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்து இந்த முதல்வர் வந்து அறிமுகப்படுத்தி பலரை வந்து மேல்தட்டில் ஏழை எளிய மாணவர்களை வந்து மேல்தட்டில் தூக்கி விட்டுருக்காங்க. பல்லூரி பள்ளி பள்ளிக்கூடம் பள்ளியில் படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து கல்வி அறிவில் சிறந்தவர்களாக, அவர்கள் செய்யும் தொழிலை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக, அது படிக்க வேண்டிய படிப்பை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக பல பேரை வந்து கை தூக்கி விட்டுருக்கு இந்த அரசாங்கம். அதுக்கு வந்து ஒரு நன்றி பாராட்டு நான் முன்னாடி ஒரு தரம் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து இப்போ இந்த இந்த திட்டம் வந்து பெண்களுக்கு வந்து மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குற திட்டம், புதுமை பெண் திட்டம். நடிக்க முதல் முதல்ல கலைஞர் தான் வந்து படிப்பை வந்து ஊக்க பெண்களை வந்து படிக்க வைக்க மாட்டாங்கங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிராமப்புறத்துல நகர்ப்புறத்துலயும் சரிதான், பெண்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. எப்ப தெரியுங்களா அனுப்புவாங்க? இந்த பெண்கள் வந்து பூப்பு எழுதுற வரைக்கும், பூப்பைத பூப்பதடை பூப்படைதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பெண் மெச்சூர் ஆகுறாங்கல்ல, மேஜர் ஆகிற வரைக்கும் தான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அனுப்ப மாட்டாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்புறம் அந்த பருவம் வந்து அவங்க பெண்ணாகவுடைய பருவம் திரும்பணும்னா சில மாற்றங்கள், உடல்நிலை மாற்றங்கள் ஏற்படும். அதனால வந்து அது கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுதான் குறிக்கோள் இருப்பாங்க. பதினாறு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அது தலையெழுத்து முடிஞ்சு போச்சு. பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை, உரிமை இல்லை, சுயமா சுய காலில் நிற்கிற உரிமையும் இல்லை. அதாவது அந்த நிலை தான் வந்து நீடிச்சிட்டு இருந்தது. அதுக்குதான் கலைஞர் ஒரு திட்டம் கொண்டு வந்தார். எட்டாவது வரைக்கும் படிச்சிருந்தா ஐயாயிரம் ரூபா திருமண நிதி உதவின்னு கொண்டு வந்தார் கலைஞர்.
அந்த திட்டத்தால வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சாங்க. அப்புறம் வந்து அதை பத்தாவது படிக்கணும்னு சொல்லி மாத்தினார். எப்படிங்க, பத்தாவது வரைக்கும் படிக்கணும்னு சொல்லி மாத்தினார். பத்தாவது படிக்க வந்து படிக்க வச்சாங்க. எட்டாவது வரைக்கும் படிச்சுட்டு அந்த படிக்க வைக்க வீட்டில் படிக்க வைக்கலோட அந்த புள்ளியோ புள்ளியோளுக்கு ஆர்வம் இருக்கும், வீட்டில் அனுப்ப மாட்டாங்க. ஆ படிக்க வைக்கலோட புள்ளியோ நெச்சரிச்சு, எப்பா நான் என்ன ரெண்டு வருஷம் தானேப்பா, ஒன்பது எட்டாவது படிச்சுட்டேன், ஒன்பது பத்து ரெண்டு வருஷம் தானே படிச்சுன்னு சொல்லி நெச்சரிச்சு போக ஆரம்பிச்சுது. அப்புறமா அவங்க உணர்ந்தாங்க, கல்வியினுடைய அருமையை உணர்ந்தாங்க. உணர்ந்த விழிப்புணர்ச்சி வந்துச்சு, அவங்க மேற்கொண்டு படிக்க வச்சாங்க. இந்த ஜெயலலிதா கூட வந்து தாலிக்கு தங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒருத்தரை கணவன் வீட்டுக்கு அனுப்புறத பார்த்துக்கு சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, மீன் வந்து மீனை சாப்பிட்றதுக்கு மீனை கொடுக்கறத விட மீன் பிடிக்கிறது கத்துக்கொடுன்னு ஏதோ ஒரு அறிஞர் சொல்லிருக்காரு. அது மாதிரி கணவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது தான் குறிக்கோளா இருப்பாங்க. டிகிரி பிடிச்சிருந்தாலும் அனுப்பி விடுவாங்க. ஆனா வந்து ஒரு பெண் வந்து அந்த படிப்பு உயர் படிப்பு படிச்சுட்டு அவங்களுடைய தகுதி தரம் எல்லாம் வந்து உயர் உயர்த்துக்குது. ஒரு குடும்பத்தை அறிவுள்ள குடும்பமா, கற்றறிந்த குடும்பமா, விவரமான குடும்பமா இருந்தா ஆண் மட்டும் படிச்சா போறாது, பெண்கள் படிச்சிருக்கணும். இந்த வீடும் நாடும் முன்னேறதுக்கு பெண்கள் படிச்சிருந்தா அந்த வீடும் நாடும் முன்னேறும். அதுக்காக வந்து அந்த திட்டங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டுச்சு. அப்புறம் வந்து இந்த பல இப்ப இருக்கிற முதல்வர் என்ன செய்தாரு, அந்த திட்டத்தை வந்து புதுமை பெண் திட்டம்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்து அவங்க வந்து அரசு பள்ளியில ஆறாவது வகுப்புல இருந்து அரசு பள்ளியில படிச்சிருந்தா அவங்க வந்து மாசம் உயர்கல்வி படிக்கும்போது, கல்லூரியில் படிக்கும்போது மாசம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை. இந்த ஆயிரம் ரூபா கூட வந்து சில பேர் வந்து பேசுனாங்க. அதை வந்து இன்னொன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், உதவித்தொகை கொடுக்கறதா சொல்லியிருந்தாரு. அப்பயே சொல்லியிருந்தாரு, தமிழ் புதல்வன்னு ஒரு திட்டத்தை நாங்கள் அவர் அறிமுகப்படுத்த போறோம், அந்த திட்டத்தை ஆண் பெண் மாணவர்களுக்கு அதனால பலன் கிடைக்கும் சொல்லியிருந்தாரு. அந்த திட்டத்தை நேற்று வந்து துவக்கி வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை துவக்கி வச்சு பேசியிருக்காங்க வந்து பேசியிருக்காங்க. சரி, எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அதை நான் சொல்றதுக்கு வந்து ஒன்றும் விளக்கம் சொல்ல தேவையில்லை. இந்த தமிழ் அந்த இதில் வந்து இதே வந்து இந்த அரசு பள்ளியில், அந்த அரசு உதவி உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு கல்லூரிக்கு படிக்க போனால் மாதம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் வந்து ரொம்ப பேர் வந்து சமூக அமைப்பு வச்சிருக்கவங்களும் சரி, அரசியல் கட்சி நடத்துறவங்களும் சரி, ரொம்ப கேவலமா அசிங்கமா வந்து பேசுறாங்க. ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவன அப்படின்னு கூட ஒரு அம்மா ஒரு தாய் குலம் வந்து பேசிச்சு. தாய் குலம் வந்து பேசுங்க பேசிட்டு போகுது, அதை பத்தி நம்மள பேச்சு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனா, அப்ப ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களன்னு சொல்லி அது எவ்வளவு பெரிய வார்த்தை அப்படிங்கிறது வந்து தெரியல. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவனா அந்த ஆயிரம் ரூபாய் யார் விட்டு காசு? ஏங்க, எல்லாம் வருமான வரி கட்டுறவங்க மட்டும்தான் வந்து அரசாங்கத்துக்கு வரி கட்டுறாங்களா? நம்ம வரி கட்டலையா? நம்ம வந்து வாங்கி வாங்குற அரிசியிலிருந்து, தடவிக்கிற எண்ணெய், வாங்குற எண்ணெயிலேருந்து, ஷாம்புலேருந்து, குளிக்கிற சாவ ஷாம்பு போட்டுக்கிற ஷாம்புல இருந்து, குளிக்கிற சோப்புல இருந்து, எல்லாம் தடவிக்கிற எண்ணெயில இருந்து எல்லாமே, சாப்பிட்ற சோறு திங்கி சோறு திங்கிறோம்ல அது வாங்குற அரிசியில இருந்து எதை வாங்கினாலும் வரி கட்டுறோம். நம்ம ஜிஎஸ்டிங்கிற பேர்ல வரி கட்டுறோம். அரசாங்கத்துக்கு வருமான வரி கட்டுற வருமானத்தை விட நம்ம கட்டுற வருமான வரி தான் அதிகம். நம்ம கட்டுற வரினா பொதுமக்கள் கட்டுற வரி. எந்த பொதுமக்கள் கூலிக்கா கூலி வேலை செய்யறவங்க கூட வரி கட்டிட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன கூலி வேலை செய்யறவங்க வந்து சாப்பிட்றது இல்லையா, குளிக்கிறது இல்லையா, என்ன தடவிக்கிறது இல்லையா, எதை செய்யல, எல்லாத்துக்கும் வரி கட்டிட்டு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும் போது யாரும் வந்து எந்த யார் வீட்டு காசையும் கொண்டாந்து ஒன்றும் கொடுத்துட்டு போட போறதில்லை. அது மக்களுடைய வரி பணம், மக்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க, நலத்திட்டங்கிற பேர்ல திருப்பி கொடுக்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு ஏன் பொச பொசன்னு எரியுது? ஏன் உங்களுக்கு எரியுது? ஏன் உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கு? அதுக்கு வந்து இது மாதிரி தவறா பேசுறீங்க. சரி, பன்ன பன்னெண்டாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி அப்படி சொல்லி வங்கியில வந்து மக்களுடைய பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி ஓடிடுறான். அவனை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க, அவனை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. ஏதோ ஒரு ஏழை பாழைக்கு முடியாதவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் உதவி பண்ணா அதுக்கு பெருசா வந்து ஆகா ஓஹோன்னு எவ்வளவு தரக்குறைவா பேச முடியுமோ அவ்வளவு தரக்குறைவா வந்து பேசுறீங்க. இதெல்லாம் வந்து எது எதை சேர்ந்தது இந்த வகை மனிதர்கள் எதை சேர்ந்தவர்கள்னு நான் சொல்ல தேவையில்லை. நீங்களே வந்து நீங்க எந்த தரத்தை சேர்ந்து நீங்க காலங்காலமா அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டந்த சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமா விளிம்பில இருந்து மேலே ஏறி வருது. அந்த மேலே ஏறி வர்றவனை வந்து கை கொடுத்து உதவி பண்ணாலும் பண்ணாத போனாட்டும் பண்ண பண்ணாத போனாலும் பரவாயில்ல, எட்டி உதச்சி கீழே தள்ளாம இருந்தா நல்லா இருக்கும்ல. உனக்கு இது என்ன தவறு? படிக்கிற பிள்ளை இன்னும் மேல படிக்க போறான், படிச்சுட்டா வரட்டும், மேல வரட்டுமே, உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? உனக்கு அதுதானே கஷ்டமா இருக்கு. உன் வேலையில வந்து போட்டி போடுவான், உன் வேலை நீ செய்யற வேலையில வந்து பங்கு கேட்பான், அதானே நீ வருத்தப்படுற, அதானே வேதனைப்படுற. அந்த வேதனையுடைய வழிபாடு தானே இப்படி வந்து வருது, அசிங்கமா அநாகரிகமா வெளில வருது. அந்த வார்த்தை தானே அசிங்கமா அநாகரிகமா வந்து வெளியில வருது இல்லைங்களா? அதான் மக்களுடைய நலன் விரும்பணுங்க. கல்வி அதை மக்கள்கிட்ட ஜாதி ஏற்றத்தாழ்வு எப்போ ஒழியும்? ஜாதி ஏற்றத்தாழ்வு எப்போ ஒழியும்? எப்படி ஒழியும்? ரெண்டே ரெண்டு ஆள் தாங்க ஜாதி ஏற்றத்தாழ்வு ஒழிக்க முடியும். ஒண்ணு வந்து கல்வி, முதலிடம் கல்விக்கு தான். கல்வி வந்து எவ்வளவு பெரிய பெரிய உயர்ந்த படிப்பு படிச்சுட்டு ஒரு உயர்ந்த பதவிக்கு போனான்னா அவன் எவ்வளவுப்பட்ட ஆளா இருந்தாலும் எந்த உயர் ஜாதிக்காரன் இருந்தாலும் அங்க போய் சார் போட்டுதான் ஆகணும். ஐயான்னு கூப்பிடுறது அவனை கூப்பிட மாட்டான். ஏன்னா ஐயானாலும் சாருனாலும் ஒண்ணுதான் தெரியும் அவனுக்கும். இருந்தாலும் ஐயான்னு கூப்பிட்டா இவன் மரியாதை குறைஞ்சிடும்னு சாரும்பான் போய். வேற வழி கிடையாது. இவனுக்கு காரியம் ஆகணும்னா சாரு போட்டு கூப்பிட்டு தான் ஆகணும். அப்பதான் சமநிலையை அடைய முடியும். சமநிலை எந்த நேரத்தில் அடைய முடியும்? இன்னும் ஒண்ணு பணத்தால வந்து அடையலாம். பணம் இருந்ததுன்னா வந்து ஏத்துப்பான். பணம் இருந்ததுன்னா வந்து இவன் அவனுக்கு பணம் வேணும்னா இவன் வந்து ஐயா பணம் தான் கொடுங்கன்னு கேட்பான், சார் பணம் கொடுங்கன்னு கேட்பான். ரெண்டாவது தான் முடியும். பணம் வந்து அது வந்து செகண்ட்லி. அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் வந்து உன் கணக்குல வந்து பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா போடுறதெல்லாம் போட முடியாது. ஆனா கல்வி கொடுக்கலாம், அல்ல அல்ல குறையாதது, எடுக்க எடுக்க குறையாதது, கொடுக்க கொடுக்க வளரக்கூடியது கல்வி. அந்த கல்வியை வந்து கொடுக்கலாம். கொடுத்தா அவன் அவனுடைய தலைமுறையே வளர்ந்துரும், தலைமுறை தலைமுறையா வளர்ந்து போயிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து சிந்திச்சு செயல்படக்கூடிய வந்து இந்த இயக்கம் அந்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் உயர்கல்வி கொடுத்து இந்த சமுதாயத்துல உயர்ந்த நிலைக்கு வரணும், இந்த சாதி சமுதாய மதமற்ற சமுதாயம் அமைச்சே தீரணுங்கிறதுக்காக இதை வந்து கொடுக்குறாங்க. இதையும் குறை சொல்லி பத்து பேர் பேசிட்டு இருக்காங்க வெளியில. அதை பத்தி நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், அதெல்லாம் காற்றோடு போட்டும். அதை விட்டுட்டு கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு சொன்னது அதை யாரோ சொன்னதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். கடமையை செய் பலனை எதிர்பார்க்காத இதுக்கு இல்ல, உழைச்சவனுக்கு சம்பளம் கொடுத்தே ஆகணும், ஏமாத்திரம்னா விடக்கூடாது. ஆனா இந்த நன்மையை செய்யும் போது எவனா ஏதாவது பேசினா அதை காலம் கூடாது. நம்ம நம்ம பாட்டுக்கு போய் நம்ம வேலையை செய்துட்டு போயிட்டே இருக்கணும். இதுக்காக அதை தான் சொல்றேன்னா, இதை வந்து பல பேர் பல விதமா பேசுறாங்க. அதை பத்திலாம் நம்ம காதுல வாங்கியிருக்க வேண்டாம். நல்ல நலத்திட்டங்கள் யார் செய்யறாங்களோ, நல்ல பணிகளை யார் செய்ய செய்யறாங்களோ, மக்களுக்கு எது நன்மை யார் நன்மை செய்யறாங்களோ என்னைக்கு அவங்கள நான் ஆதரிப்பேன். என்னுடைய நிலைப்பாடு அதுதான். நன்றி, வணக்கம்.